ஹோம் டூர் வாசல்லேருந்து வந்தோம்ல, வீட்டு வாசல்ல K.Balachander இப்படி பேர் இருக்கும், காமாட்சி இல்லம்.
ஆமா. ஓ, காமாட்சி இல்லம். ஓ,
சரிங்களா? நான் தான் கீழே இந்த வீடை இடிக்கும் போது இல்லைன்னு எடுத்து வச்சேன், இது இது போக கூடாது அப்படின்னு.
இருக்கு ஓகே எடுத்து. ஆஹா ஆஹா.
உம் எங்க பாட்டி பேரு எல்லாம் அந்த டைரிஸ் பார்த்தீங்களா, ஒவ்வொரு படத்துக்குமான டைரிஸ்.
ஓப்பா,
குறிப்பு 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 எடுத்துட்டே இருப்பாரு.
உனக்கு ரஜினிகாந்த்னு என்னைக்கு பேர் வச்சு I think அந்த டி ஃபார்ட்டி அப்ப எழுதிருக்காருன்னு நினைக்கிறேன் கேள்விகள்.
வந்துட்டு என்னைக்கு பேரு ஏதோ இது ஏதோ பேட்டிக்காக இருக்கலாம். கரெக்ட்.
ஓகே,
ஆஹ் என்னை பார்த்து நீ ஒரு கேள்வி கேட்கணும்னா என்ன கேட்ப?
நான் என்ன கேட்ப?
இப்ப கேளு.
டி ஃபார்ட்டி அப்ப வந்து ரெண்டு பேரும் பேசின அந்த ஒரு உரையாடல்.
ஆமா, அதுக்காக எழுதியிருக்கார், எழுதி வச்சு.
அப்பா, இல்ல பொதுவா வந்து சாரோட லெட்டர்ஸ் ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா
சார் அவர் கைப்பட தான் எழுத்துக்கள் எப்பவுமே எழுதுவாரா இல்ல அசிஸ்டன்ஸ் வச்சிருப்பாரா?
ஆமாமா. இல்ல இல்ல, அவர் வந்து கையெழுத்தே ரொம்ப அழகா இருக்கும். இங்க பாத்தீங்களா, அது கையெழுத்து அழகா இருக்கும், போட்டு ஆஹ் கலர் பண்ணிருப்பாரு.
ஆமா ஆமா, இம்பார்ட்டன்ட் போட்டு அதை கலர் பண்ணியிருக்கிறாரு. அதான் அதான்.
ஷூட்டிங் முடிஞ்சாச்சு, எடுத்தாச்சு, அது என்ன பண்ணிருப்பாரு. இல்ல இந்த படத்துக்கு இது வேண்டாம், அடுத்த படத்துக்குன்னா அதுக்கு ஒரு கலர் யூஸ் பண்ணி வேண்டாம்னு மார்க் பண்ணி வச்சிருப்பாரு.
ஓ, மனதில் உறுதி. ஓ, டைரி ஒரு ஒரு படத்துக்குமே டைரியா?
மனதில் உறுதி வேண்டும், ஒரு ஒரு படத்துக்கு டைரி.
அப்பா, இதெல்லாம் தான் நான் பொக்கிஷம் சொன்ன மாதிரி.
ஆமா, அந்த பாருங்க, இந்த டபுள் எக்ஸ் போட்டா அதுக்கு ஒரு அர்த்தம், அந்த மாதிரிலாம். Husband and wife scene, they decide to part. அவன் மோர் சாப்பிட்டபடி இருக்கிறான், கறிவேப்பிலையை எடுத்து தூக்கி எறிந்து விட்டு மோர் குடிக்கிறான்.
ஆஹா, அதான்.
சிம்பாலிசம் கேட்டீங்களே.